ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா சுசித்ரா வந்து இன்னொரு பார்ட் ஆஃப் இன்டர்வியூ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் அவங்களுடைய சுச்சி லீக்ஸ் வந்து எப்படி ஆச்சு, இப்போ ஏன் நான் இதை பற்றி திருப்பி ஓப்பன் அப் பண்ணுறேன் அப்படின்ற முழு டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின சில அப்டேட்டும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் சும்மா இல்லாமல் சுசித்ரா வந்து சுரண்டி விடுற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு. அதற்கு மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு செருப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் பார்க்க போகிறோம். அடுத்து வனிதா கிட்ட போய் இந்த மாதிரி சுசித்ரா வந்து ஆபாச படம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அடுத்து சுசித்ரா கைதாக வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி இப்போ சேனலில் மெயினான ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அது என்ன, எதுக்கு, ஏன்னா நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வந்து வருது. ஸோ எல்லா யூடியூப் சேனல்ஸ்க்கும் வந்து அவங்க போய் பேட்டி கொடுத்தாங்கல்ல, அவங்க வந்து பொய்யான தகவலை வந்து பரப்புகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து செய்திகள் வருது. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு ட்ரெண்டிங் அப்படிங்கிறது சுசித்ரா தான். ஸோ ஏன் இவங்க வந்து இப்போ பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இதனால் இருக்குமோ அப்படின்ற ஒரு அனலைசேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றியும் இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரி, சுசித்ரா சுச்சி லீக்ஸ் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அது சுசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சந்தித்த நிகழ்வுகளை அவங்க வந்து போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து காண்பிக்கப்பட்டது. அதாவது அவங்க வந்து ஒரு ஃபோட்டோவை லீக் பண்ணுறாங்க, பார்ப்பா இன்னைக்கு இது வந்திருக்கு சுச்சி லீக்ஸ், சூப்பர் சூப்பர், நாளைக்கு பார் இது வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து அவ்வளோ மீடியாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் எதுவுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போதே பயங்கரமாக பூதகரமாக நிறையா பேர் வந்து பேசினாங்க, பயங்கர ட்ரெண்டிங் ஆச்சு. ஸோ அதற்கு எப்படி ஆச்சு அப்படின்ற ஒரு கிரவுண்ட் காசு இருக்கும்ல, அதாவது அடிப்படையிலேருந்து எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுசித்ரா வந்து இப்போ பீக்கில் இருந்த டைம் சரியான பீக். அவங்க வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக ப்ளஸ் கன்சர்ட்ஸ் வந்து வெளிநாட்டில் அவ்வளோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு எப்படி இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அதுதான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நம்ம கார்த்திக் குமார் இருக்கார்ல, அதாவது சுசித்ராவுடைய முன்னாள் ஹஸ்பண்ட், அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கும்போது சுசித்ராவை அவங்க பாஸ்வேர்டு என்னன்னு கேட்டோடனே அவங்க வந்து ஒரு டாக் பேரை சொல்லிவிட்டு அப்புறம் 1 2 3 ஏதோ சொல்கிறாங்க. அப்புறம் வந்து என்னுடைய நோட்ஸில் இருக்க எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் அவங்க சுதாரிக்கிறாங்க. இந்த மாதிரி என்னடா அது நம்ம எப்படி சொன்னோம், அப்போ மேபி இருக்கலாமா அப்படின்ற மாதிரி. அப்புறம் நான் விட்டுட்டேன். ஏன்னா அப்புறம் நான் பிஸியாக இருந்தேன். அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருக்கிறப்ப திடீர்னு நான் லேண்ட்லைன்லேருந்து ஃபோன் கால் பண்ணி பார்க்குறேன். டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி போடுறாங்க ட்விட்டரில், உங்களுக்கு இப்படி வருது, அந்த மாதிரி நிறையா நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு உண்மைத்தன்மை வந்து தெரியுதா, இல்லை நீங்களாக சும்மா போட்டுட்ருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்வி. எனக்கு ஒன்றும் புரியல, தலைவாழம் என்னடா அதுன்னு சொல்லி அப்படி தான் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணியிருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஓகேங்களா? ஏன்னா ஒரு தடவை ஏதோ போட சொன்னானுங்க, அது வந்து நான் போட்டேன். அதோடு நான் வந்து அதை யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ இவனுங்க பாஸ்வேர்டு வாங்கி ஏதோ பண்ணிட்டானுங்க. அதுக்குள்ளேயும் போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ட்விட்டர் அதை வந்து இது பண்ணிட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனாலே கார்த்திக் குமார் திருப்பி ஃபோன் பண்ணி இந்த ஒன்றே ஒன்று மட்டும் போட்டுறேன், all these photos are morphed அப்படின்ற மாதிரி நீ லாகின் பண்ணி போட்டுரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏய் அது எப்படிடா நான் போட முடியாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா போலீஸ் கஸ்டடியில் அது போயிடுச்சு, சிபிஐக்கு போயிடுச்சு. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது சைபர் கிரைம்லேருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. இவங்க லாகின் பண்ணாலும் அது வந்து ஒன்றும் ஆயிருக்க போகிறது இல்லை. அது தெரியாமையே கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேசுனது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இவங்க வந்து எதுவுமே அதை பற்றி கேர் எடுத்துக்கல. அடுத்தெல்லாம் போய் எப்படி போயிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட பேர் வந்து நான் காப்பாற்றுறேன், இப்போ நீ பண்ண மாதிரி இப்போ வெளியே இருக்குது, உனக்கு பதிலாக இன்னொருத்தன் வந்து ரெடியாக இருக்கான், அவன் வந்து போய் சரணடைஞ்சிருவான், ஸோ அதனால் அவனுக்கு கொஞ்சம் நீ வந்து ஹெல்ப் பண்ணு, எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டிருக்காங்க. அவனும் வந்து ஜெயிலுக்கு போகிற தயாராக தான் இருந்தானா. ஆனால் இவங்க வந்து ஒத்துக்கவே மாட்டேன்ட்டாங்களாம். ஸோ அதனால தான் இது வரைக்குமே அவங்க போட்டு வந்து சுசித்ராவை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து மனவேதனைப்பட்டு நிறையா கவுன்சிலிங் போய் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு காரணமே இவங்க தான். ஸோ நான் கமிஷனர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட்டும் பண்ணேன். பட் அதெல்லாம் வந்து எடுக்கலை. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஒரு எலைட் குரூப் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த சுச்சி லீக்ஸ் எப்படி ஆச்சு அப்படின்ற டீட்டெயில் கம்ப்ளீட்டாக வந்து போட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு ஷாக்கான ஒரு நிகழ்வு. ஏன்னா நம்ம பார்த்த வரைக்குமே சுசித்ரா அப்படிங்கிறவங்க வந்து சரி ஏதோ ஒரு போடுறாங்க, நிஜமாக அவங்க தான் லீக் பண்ணுறாங்க, இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேரை பற்றி சொல்கிறாங்க, ரஜினிகாந்தை பற்றி, கமலஹாசன் அவர்களை பற்றி, இந்த மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அப்படி இருந்தும் அவங்க எதுக்கு அவங்க போடல அப்படின்றாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் சைலண்ட்டாக இருந்த சுசித்ரா இப்போ எதுக்கு வைலண்ட் ஆகுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து எல்லாத்துக்கும் வந்து எழுது. அதை தான் பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் இப்போ லேட்டஸ்டான ஒரு இன்டர்வியூவில் வந்து கேட்டிருக்காரு. அவங்க வந்து ஒரு கிரிமினலான ஒரு மாஸ்டர் மைண்டு, ஒரு கிரிமினலான ஒரு லூஸு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட இது மென்டலு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காரு. ஸோ அதில் அவர் கேட்குற கேள்வி வந்து கார்த்திக் குமார் வந்து இப்போ செகண்டில் கல்யாணம் பண்ணி கரெக்டாக இருக்கான், அவன் அவனுடைய வாழ்க்கையை வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படின்றதற்காக சுசித்ரா இதை வந்து பண்ணுறாங்க, திருப்பியும் இதை வந்து கான்ட்ரவர்சி எடுக்கிறாங்க, ஏன் இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வந்து பேசியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா சுசித்ரா மேலேயே நமக்கு பெரிய கான்ஃபிடன்ஸ் வந்து கிடையாதுங்க. ஏன்னா நம்ம பிக் பாஸ் டைம்லேயே வந்து பார்க்கும் பொழுது அவங்க வந்து ரொம்ப மனநலம் வந்து அஃபெக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நம்ம ரிவ்யூ பண்ணியிருந்தோம், இந்த மாதிரி எதுக்குடா இவங்கெல்லாம் வந்து எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
அதாவது இந்த கேஸில் போனவன் வீணாக போனவன்லாம் பிக் பாஸ் உள்ள எடுத்து போடுறானுங்களா, அந்த மாதிரி எடுத்துட்டாங்க போல அப்படின்னு நானும் வந்து விட்டேன். ஆனால் அவங்களுடைய சீரியஸ்னஸ் வந்து அப்பயே வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு, ஒரு மாதிரி ரொம்ப ஆக்வர்டாக வந்து பிஹேவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ மேபி இதுதான் அதற்கான ஒரு கிரவுண்ட் காசா அப்படிங்கிறது நம்ம வந்து தெரில, மேபி இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். பட் என்ன அப்படின்னா, ஏன் அவங்க இதை இப்போ வந்து பேசணும் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து விசாரிக்கும் பொழுது கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேபி இந்த சவுக்கு சங்கர் மேட்டர் இருக்குல்ல, அவருக்கு ஆதரவு நிறையா இருக்குது அப்படிங்கிறப்ப டிஎம்கே என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த மாதிரி ஒருத்தவங்களை ஏவி விட்டு அந்த மாதிரி நியூஸ் வந்து பரப்பிட்டாங்க அப்படின்னா அடுத்து சவுக்கு சங்கர் அப்படியே மறந்து சுசித்ரா பக்கம் வந்து எல்லாம் போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி. இது நார்மலாக பண்ணுற விஷயந்தான், எல்லா மீடியாவும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக பண்ணுற விஷயந்தான், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் பேசுங்க, நான் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுங்கள், இந்த மேட்ரு அப்படியே மறந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி. பட் இது உண்மையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இது வந்து ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சுசித்ரா வந்து இவ்வளோ நாள் எங்கே இருந்தாங்க, இவ்வளோ நாள் இதை வந்து பேசியிருக்கலாம், போல்டாக வந்து அடிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த சந்தேகம் நமக்கு வந்து வரத்தான் செய்கிறது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். அதே மாதிரி இப்போ கார்த்திக் குமாரை நீங்கள் பேசுங்க, இன்டர்வியூ எடுங்க அப்படின்ற மாதிரி இவங்க கேட்படும் வந்து பார்த்தீங்கன்னா, மேபி கார்த்திக் குமார் வந்து இப்போ வந்து செகண்ட் லைஃப் நல்லா இருக்குது, இவங்களுக்கு வந்து அந்த லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, அவங்களும் வந்து ஏதோ லாயர் அப்படின்ற மாதிரி கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஏன் இப்போ வந்து பேசணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து இருக்குது. இது தொடர்பாக நம்ம வனிதாக்காவுக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஆபாச படம் நீங்கள் எடுத்தீங்களா, அதை பற்றி ஏதோ ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காங்க சுசித்ரான்னு சொல்லி ஃபோனில் கேட்டிருக்காங்க. ஏன்னா அந்த அம்மா வந்து பயங்கர பிஸி வனிதாக்கா. ஸோ இங்கே உள்ளே இறங்கினோடனே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மைக் எடுத்து வாயிலே விட்டுருவாங்க நினைக்கிறேன் வனிதாக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வெறி கொண்டு நம்ம கும்பல் வந்து இந்த மேட்ரை சும்மா வர்ற மாதிரி தெரியல. இன்னும் பெரிய சேனல் பக்கம் இது வரல. இன்னும் பெரிய சேனல் பக்கம் வந்துச்சுன்னா இதை வந்து இன்னும் பூதாகரமாக்கிடுவாங்க அப்படிங்கிறது தெரியும். அப்போ கேட்கும்போது அதெல்லாம் விடுப்பா, அதெல்லாம் எடுத்துக்க, நானே வேலையில் இருக்கேன், எனக்கு டென்ஷன் அப்படின்ற மாதிரி அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவங்க சைட்லேருந்து கொடுத்துட்டாங்க. இப்போ பைல்வான் சைட்லேருந்து இந்த கேள்வி தான் வந்து எழுப்புறாரு. ஆனால் பைல்வான் கேட்ட கேள்வி இதெல்லாம் வந்து மக்கள் வந்து பொருட்படுத்தாமல் மக்களுடைய கண்ணோட்டம் எப்படி ஆகி போச்சுன்னா, எப்படியோ சுசித்ரா ஒரு பேச்சில் வந்து ஒரு நேர்மை இருக்குது, சுசித்ரா பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக சுசித்ரா வந்து கரெக்டாக தான் இருப்பாங்க, அவங்க கரெக்டாக பேசுகிறாங்க. ஸோ இந்த மாதிரி பைல்வான் மாமா பையன் இந்த மாதிரிலாம் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறானுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இவன் பேசுகிறதே வந்து கார்த்திக் பேசி தான் இவனுக்கு காசு கொடுத்து தான் பேச வைக்கிறான் பைல்வானா அப்படின்ற மாதிரி அந்தளவுக்கு தான் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மக்களை பொறுத்த வரைக்கும். ஸோ பைல்வானுடைய நாடகத்தன்மையை வந்து தோல் உரிச்சு காட்டுறாங்க. அப்புறம் வந்து அவர் சொன்னார்ல, இந்த சகிலா கூட நான் பண்ண என்ட்ரிலாம் செட்டப்பு, அது சும்மா கான்ட்ரவர்சிக்கு ஒரு வியூஸ்க்காக நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிப்பட்ட ஈன பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருப்பானுங்க. மக்களுடைய கருத்து சொல்கிறேன். பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா சுசித்ராவுக்கு ஃபேவராக தான் இருக்குது, இவன் அப்படி தான் பட்ட ஆள் தான், இவனெல்லாம் வந்து தோல் உரிக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் போட்ட பேட்டியிலேயே அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் வந்திருக்கு நெகட்டிவாக சுசித்ராக்கு. ஏன் இவ்வளோ நேரம் பேசாமல் இருக்காங்கன்னா பைல்வானுக்கு அவ்வளோ அடி விழுது, சரிங்களா? ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. சரி, இன்னொரு சைடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போலீஸ் கம்ப்ளைண்ட்டு.
சுசித்ரா மேலே வந்து பண்ண போகிறாரு கார்த்திக் குமார் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆனால் நீங்கள் தாக்க வேண்டியது சுசித்ரா தானே. கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அவங்கள இன்டர்வியூ பண்ண யூடியூப் சேனல் கிட்ட வந்து நீங்கள் போய் நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த வீடியோ நீங்கள் தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போலித்தனமாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, பிரபலங்களுடைய டிஃபேம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க மைக்கை எடுத்துகிட்டு போய் கேள்வி கேட்டாலே வனிதாக்கா என்னடானா சதறாங்க, த்ரிஷா என்னடானா பதறி ஓடுது, யாருமே வந்து ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப அந்த ஏதோ ஒரு உண்மை வந்து இருக்குது அப்படிங்கிறது ஏன் வந்து உங்களால் வந்து புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்றது தான் மக்களுடைய குரலாக இருக்கிறது. அது வெளிவர வேண்டும், சரிங்களா? எப்படி பயில்வான் வந்து பெண்கள் இப்படி யூஸ் பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எல்லா பெண்களுக்கும் ஒரு ஓகே இப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரிகாஷன்ஸ் கொடுத்தாலும் அதே மாதிரி இந்த மாதிரி போதை கலாச்சாரம் ப்ராங்க் கேம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விளாட்றது, அதாவது நயன்தாரா சிம்பு ஃபோட்டோ கூட ரிலீஸ் ஆச்சு தெரியுமா, கிஸ் அடிக்கிற மாதிரி, அது கூட மேபி ப்ராங்க் கேமாக இருக்கலாம்ல. யாராவது நீங்கள் போட்டு பாருங்கள், டேர் நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம வந்து அங்கீகரிக்க முடியும்? அதற்கான ப்ராப்பரான ஒரு விசாரணை வேண்டும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். நீ சுசித்ரா அட்டாக் பண்ணாமல் அவங்க சொன்ன யூடியூப் சேனலை நீ வந்து போட்டு வீடியோ எடுக்க சொல்கிற அப்படின்னா அப்போ அதனுடைய உண்மைத்தனத்தை நீ வெரிஃபை பண்ணணும்ல. எப்படி அதை வந்து பொய்ன்னு நீ சொல்கிற, அதை நீ ப்ரூவ் பண்ணுங்க முத அப்படிங்கிற மாதிரி தான் மக்களுடைய ஒரு பெருங்கொந்தளிப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே இந்த விஷயத்தை அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.